ஈரோட்டில் வெண்டிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ செல்வ மாரியம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஈரோடு மாநகராட்சி உட்பட்ட பகுதியான வெண்டிபாளையம் லட்சுமி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ மாரியம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழா கடந்த 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கி அன்று காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தம் எடுத்துவரப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்ப பூஜை, துவார பூஜை, மூர்த்தி ஹோமம், மூல மந்திரம், ஓமம் போன்ற ஹோமங்களை நடைபெற்று கஷ்டபந்தன மருந்து சான்றிதழ் போன்ற நிகழ்வுகளும் நடைபெற்றன. மேலும் இரண்டாம் காலை பூஜை நடைபெற்று ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்வ மாரியம்மன், ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ பொம்மி அம்மாள், ஸ்ரீ வெள்ளையம்மாள், ஸ்ரீ சப்த கன்னிமார் போன்ற தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று திருக்கோவிலுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்றது.